வணக்கம். மோடி அரசினுடைய இரண்டு செயல்பாடுகள் இந்திய அரசியலில் பெரும் புயலை கிளப்பியிருக்கின்றன. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் ஒரு செய்தியை சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்களை மட்டுமே தாக்க போறோம் அப்படின்னு பாகிஸ்தானிடம் நாங்கள் சொல்லிட்டு தான் தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு சொல்றார். உங்களுக்கு தெரியும், பெஹல்காமில், இந்தியாவுடைய பெஹல்காம் பகுதியில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்துகிறாங்க. அதில் 26க்கும் அதிகமான மக்கள், அப்பாவி மக்கள் கொல்லப்படுகிறார்கள். இதற்கு பதிலடியாக இந்தியா ஒரு தாக்குதலை நிகழ்த்துகிறது. இந்த தாக்குதலை நடத்துறதுக்கு முன்னாடியே ஜெய்சங்கர், அதாவது இன்றைக்கு நம்மை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மோடி அரசு பாகிஸ்தானிடம் தெரிவிக்கிறதாம், அதாவது உங்க நாட்டில் இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்களை மட்டும்தான் நாங்கள் தாக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தாக்குதல் நடத்தினதாக சொல்றார். இப்போ ராகுல் காந்தி ஒரு கேள்வி கேட்கிறார், எப்பா நீ பயங்கரவாத முகாம்களைத்தான் மட்டும்தான் தாக்குதல் நடத்த போறேன்னு சொல்லிட்டு நீ தாக்குதல் நடத்தினா பாகிஸ்தான் அங்க இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளை அங்கிருந்து அப்புறப்படுத்தி இருக்க மாட்டாங்களா? அங்கிருந்து வேறு இடத்திற்கு கொண்டு செல்வதற்கு முயற்சிகள் செய்திருக்க மாட்டாங்களா? அப்படி சொல்லிட்டு செய்வது எந்த விதத்தில் நியாயமாக இருக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாங்க. ஏன்னா நமக்கெல்லாம் தெரியும், பாகிஸ்தானே ஒத்துக்கொண்டிருக்கிறது, ஆமாம் நாங்கள் பயங்கரவாதிகளுக்கு உதவி செய்கிறோம், ஏராளமான பயங்கரவாத முகாம்கள் பாகிஸ்தானில் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய இடத்துல, ஒத்துக்கொண்ட இடத்துல நீ இங்கிருந்து தாக்குதல் நடத்த போறேன்னு சொல்லிட்டு பண்ணா அது எப்படி அப்படிங்கிற கேள்வியை ராகுல் காந்தி கேட்கிறார். இந்திய மக்கள் எல்லாரும் ஆமாம் சரியான கேள்வி தானே, ஏன் சொல்லிட்டு பண்ணாங்க? ஆனால் இந்த நொடி வரையிலும் மோடியிடமோ அமித்ஷாவிடமிருந்தோ அல்லது ஜெய்சங்கரிடமிருந்தோ இது குறித்தான எந்த பதிலும் இல்லை. அடுத்ததாக என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இப்படி தாக்க போறோம்னு சொல்லிட்டு நீ தாக்குற, அப்படி தாக்கிய போது இந்தியாவினுடைய விமானங்கள் எத்தனை நாம் இழந்திருக்கிறோம் அதை சொல்லு நீ அப்படின்னு கேட்கிறார். ஆனால் அதற்கும் எந்த பதிலும் இல்லை. இந்த செய்தி மிகப்பெரிய அளவில் ஒரு புயலை கிளப்பி கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் மற்றொரு செய்தி ஒன்று வருது. அதாவது இந்தியாவுடைய வெளித்துறை, நம்முடைய இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமீர்கான் முக்தகியிடம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். அதன் மூலமாக ஆப்கானிஸ்தான் இனி இந்தியாவுடன் ஒரு பரஸ்பர புரிந்துணர்வோடு ஒரு உறவோடு இனிமேலாக டிராவல் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்கணும், இந்தியா பாகிஸ்தானிடையே ஒரு பதட்டம் ஏற்பட்டதை எடுத்து பாகிஸ்தானை பகிரங்கமாக ஆதரித்த நாடுகள் இருக்கிறது. இப்போ சீனாவாகட்டும், அஜர்பைஜான் ஆகட்டும், துருக்கி ஆகட்டும். ஆனால் இவர்களுடனான உறவெல்லாம் நம்ம முடிந்த அளவுக்கு அதை எல்லாத்தையும் தவிர்க்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறோம். துருக்கி பல்கலைக்கழக, துருக்கி தொடர்பான விஷயங்கள்ல பல்வேறு நடவடிக்கைகளை நம்ம எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ இந்த நேரத்தில் ஆப்கானிஸ்தான் அரசு கூட ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு நெருக்கம் காட்டியிருக்கிறது நம்முடைய இந்தியாவுடைய மோடி அரசு.
ஆப்கானிஸ்தானை இன்றைக்கு ஆட்சி செய்வது யார்? நமக்கு தெரியும், தாலிபான்கள். தாலிபான்கள் என்று முன்பு அழைக்கப்பட்டவர்கள் தான் இன்றைக்கு ஆப்கானிஸ்தானுடைய அதிகார வர்க்கமாக மாறியிருக்கிறார்கள் இல்லையா? ஒரு காலத்தில் இல்லை, இப்போ சமீப காலம் வரையிலும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நாம் மோடியை விமர்சனம் செஞ்சாலோ, RSS விமர்சனம் செஞ்சாலோ, அல்லது அமித்ஷாவை விமர்சனம் செஞ்சாலோ என்ன சொல்லுவாங்க? நம்மை ஒன்று அர்பன் நக்சல்னு சொல்லுவாங்க, இல்லாமல் இருந்தால் நீ தாலிபான்னு சொல்லுவாங்க, இல்லாமல் இருந்தால் நீ பாகிஸ்தானுக்கு போன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா நீ எதோ உங்களுக்கு தெரியும். அந்த மொழிகளெல்லாம் சர்வசாதாரணமாக RSS சங்க பரிவாரங்களால் பயன்படுத்தப்படுகிறது. அப்படி RSS காரர்களால் சொல்லப்படக்கூடிய தாலிபான்கள் என்று சொல்லக்கூடிய ஆப்கானிஸ்தானுடைய தற்போதைய அதிகார அமைப்போடு கூட்டு சேரக்கூடிய அந்த முடிவு இந்திய மக்களிடம் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு விவாத பொருளாக மாறியிருக்கிறது. அது ஏன் அது மாறியிருக்கு? ஒரு காலத்தில் RSS சங்க பரிவாரங்களால் தாலிபான்கள் என்றால் பயங்கரவாதிகள். அதை யாராவது அவங்க மறுத்திருக்கிறாங்களா? இல்லை. ஆனால் அவர்கள் இன்றைக்கு ஒரு நாட்டினுடைய அரச பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு அவர்களோடு ஒட்டுறவு வைத்திருக்கிறார்கள் என்றால் அதை எப்படி ஏற்றுக்கொள்வது என்கிற விவாதம் மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு கிளம்பியிருக்கு. உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். இப்போ தாலிபான்கள் பெண்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள், பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள். முஸ்லீம் பண்டிதர்களே நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பப்ளிக் பார்ட்டிசிபேஷன் அது குறித்தான மிகப்பெரிய உரையாடலை தாலிபான்களோடு தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டிருப்பவர்கள். அப்படி நிகழ்த்தின பிறகும் கூட ஆப்கானிஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை என்பதுதான் உண்மை. இப்போ தாலிபான்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இன்னும் மோசமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு செய்தியை நான் சொல்ல வேண்டியது இருக்கு. அமெரிக்கா ஆப்கானிஸ்தானத்தின் மீது மிகப்பெரிய அளவில் போர் தொடுக்குது. அதுவும் இப்போ 20 வருடங்களுக்கு மேலாக. அப்போதெல்லாம் சங்க பரிவாரங்கள், RSS ஊடகங்கள் எல்லாம் என்ன சொல்லி கொண்டிருந்தார்கள்னா, அமெரிக்கா எதற்காக அங்கே போயிருக்கு அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு விடுதலை வாங்கி தர்றதுக்கு. இப்போ இங்கே சொல்கிறாங்க இல்லையா, முத்தலா கொண்டு வந்ததன் மூலமாக இஸ்லாமிய பெண்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தவர் மோடி. அப்போ நமக்கெல்லாம் சிரிப்பு வரும், இந்திய மக்கள் சிரிப்பாங்க இல்லையா? ஏன்னா இவர்களுடைய சித்தாந்தத்தில், RSS சித்தாந்தத்தில் ஹெட்கேவரும் கோல்வால்கரும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, எங்களுடைய முதல் எதிரியே முஸ்லீம்ஸ் தான் அப்படின்னு RSS சொல்லுது. அடுத்து கிறிஸ்தவர்கள் சொல்கிறது, அப்புறம் கம்யூனிஸ்டுகள், இதெல்லாம் தெரியும். அப்படிப்பட்டவர்கள் முஸ்லீம்களுடைய பெண்களுடைய விடுதலைக்காக கொண்டு வர்றேன்னு சொன்னால் நம்ம சிரிக்காமல் என்ன பண்ணுவோம்? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இவ்வளோ பெரிய போரை அமெரிக்கா நடத்தும் போது RSS சங்க பரிவாரங்களுடைய அடிமை ஊடகங்கள் இங்கே என்ன எப்படி எழுதிட்டு இருந்தாங்கன்னா, அது பெண்கள் அங்கே விடுதலை பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் அமெரிக்காரன் அங்கே வந்து பெரிய அளவில் போர் பண்ணுறான் அப்படின்னு சொன்னான். 20 வருஷம் போர் புரிந்தார். போர் புரிந்ததற்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்னா, 3,60,000த்திற்கும் அதிகமான மக்கள் கொல்லப்பட்டார்கள்.
கொல்லப்பட்டவர்கள் பெரும்பாலானவர்கள் யார் தெரியுமா? பெண்களும் குழந்தைகளும். எப்போதுமே உங்களுக்கு தெரியும், போர் வந்தது அப்படின்னா அதிகமாக கொல்லப்படுபவர்கள் யாராக இருப்பாங்கன்னா பெண்களும் குழந்தைகளும் வயோதிகர்களும் தான். அது வெற்றிகரமாக அமெரிக்கா ஆப்கானிஸ்தானத்தில் செய்து முடித்தது. தாலிபான்களுடைய பெரிய போராட்டத்திற்கு பிறகு அமெரிக்கா அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டது. தாலிபான்கள் அங்கே ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார்கள். இப்போ தாலிபான்களுடைய ஆட்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அவர்களோடு இப்போ கூட்டு வைக்கிறாங்க. இதற்கு இன்னொரு கோணமும் சொல்லப்படுகிறது. என்ன அப்படின்னா, ஆப்கானிஸ்தானத்தில் அதிகமாக லித்தியம் என்கிற தாது கிடைக்கிறது. லித்தியம் உலகத்தில் வேற எங்கேயுமே அது கிடைக்கல. இப்போ ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி தான் மிகப்பெரிய அளவில் வேகமாக வளர்ச்சி அடைந்து வருகிறது. அந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிக்கு மூலதனமான ஒரு விஷயம் அப்படின்னா லித்தியம் தான். இதை மையம் வைத்து அமெரிக்கா ஆப்கானிஸ்தானிலிருந்து வெளியேறியவுடன் தாலிபான்களுக்கு ஆதரவாக அங்கே களத்தில் வந்தவர்கள் சீனா. சீனாவுக்கு என்னன்னா லித்தியம் நிறைய தேவைப்படுது, அதனால அங்கே வந்தாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்றது. அதை ஓரளவுக்கு தடுத்து நிறுத்துவதற்கு ராஜதந்திரமாக மோடி ஆப்கானிஸ்தானோடு ஒரு உறவை வைத்துக் கொள்கிறார் அப்படிங்கிற ஒரு கோணமும் சொல்லப்படுகிறது. ஆனால் நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவு காலம் தாலிபான்களை பற்றி தூற்றிக் கொண்டிருந்த, அவர்களை பற்றி அவர்களை மிக மோசமானவர்களாக சொல்லிக் கொண்டிருந்த RSS இன்றைக்கு மோடி அரசு தாலிபான்கள் ஆப்கானிஸ்தானத்தினுடைய அரசு வர்க்கம் தான், அதை மறுப்பதற்கில்லை, அவர்களோடு ஒட்டு உறவு வைத்திருக்கிறார்கள் அப்படின்னா இன்றைக்கு இந்த ஏற்கனவே இவர்கள் சொல்லப்பட்டதெல்லாம் சுத்தமாகி விடுகிறதா? இங்கே எப்படி மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு எதிர்க்கட்சியை சார்ந்த மிகப்பெரிய கிரிமினல், மிகப்பெரிய ஊழல்வாதிகள், மிகப்பெரிய மக்கள் விரோத செயல்பாட்டாளர்கள் எல்லாம் மோடியினுடைய கட்சியில் போய் சேர்ந்தால் பரிசுத்தமானவர்களாக மாறிவிடுவதை மாறி மோடியோடு கூட்டணி வைத்தால் அல்லது மோடி சொல்லக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கொண்டால் அவர்களெல்லாம் பரிசுத்தமானவர்களாகி விடுவார்களா? அதுவரையிலும் RSS சொல்லி வந்த விஷயமெல்லாம் சரியில்லைன்னு ஆயிடுமா அப்படிங்கிற கேள்வியை இன்றைக்கு இந்திய மக்கள் கேட்குறாங்க. நமக்கு இன்னைக்கும் தெரியும், பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் நடந்து முடிஞ்சிருச்சு. பயங்கரவாதிகள் தாக்குதல் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஏறத்தாழ 20-30 நாள் ஆக போகுது. இன்று வரையிலும் வரைபடங்கள் வெளியிட்ட பிறகும் கூட பயங்கரவாதிகளை நமக்கு பிடிக்க முடியலை, மோடியால் பிடிக்க முடியலை. அந்த கேள்வி இன்னமும் தொங்கிக் கொண்டிருக்கிறது. இதை யார் செய்தார், எந்த அமைப்பு செய்தார் என்பதை துல்லியமாக சொல்ல முடிந்திருக்கிறதா, பிடிக்க முடிந்திருக்கிறதா? அந்த கேள்விகள் இன்னமும் தொங்கிக் கொண்டே இருக்கிறது. அப்போ அந்த நேரத்தில் கூடுதலாக இந்த கேள்வி, ராகுல் காந்தியால் முன்வைக்கப்பட்டிருக்க இந்த கேள்வி, தாலிபான்களுடன் மோடி அரசு, நம்முடைய இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய மோடி அரசு அவர்களோடு நட்புறவு பாராட்டுவது என்பது போன்ற விஷயங்கள் இந்திய அரசியலில் இந்திய மக்களிடம் ஒரு பெரும் புயலை கிளப்பியிருக்கிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.